வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா தம்பி ஒரு ஆள்கிட்ட பர்த்டே அப்படியே நீட்டா அப்படியே அழகா செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்டை கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த கேக்கை கட் பண்ணுவோம். கட் பண்ணி போட்டு நாங்கள் என்னென்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். சரியா? தம்பியோட பேர் என்ன?
அத்விக். அத்விக்.
சத்தமா?
அத்விக்.
அத்விக். ஆ, எத்தனையாவது பிறந்த நாள்?
எட்டா.
எட்டாவது பிறந்த தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? நாங்கள் உங்களுடைய HeadLight சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். யார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்திருப்பாங்க?
அம்மா.
யார் எதிர்பார்க்குறீங்க?
அம்மா.
அம்மாவையா? நீங்க எடுத்த உடனே அம்மான்னு சொன்னீங்கல்ல, என்ன காரணம்? அம்மா சொன்னக்கூடிய காரணம் என்ன? ரொம்ப பாசமா இருப்பா பிள்ளையில. கேக்கும் இந்த கை செயினும் பிள்ளைக்குரிய கை செயினும் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
அம்மா.
இவர் அம்மா அம்மான்னு சொல்லி பிள்ளையா சொல்றாரு. நாங்க இப்ப என்னன்னு சொல்லுவோம், உங்களுக்கு கிஃப்ட் தந்தால் இங்கதான் இருக்கிறாங்க. வலது பக்கம் திரும்பி அப்படியே கண்ண திறவுங்க. சரியா? அந்த ரெண்டு கிஃப்ட்டும் ஒரு ஆள் தந்திருக்கிறாங்க உங்களுக்கு. யாரா இருக்கும்?
அண்ணா. போஸ்.
போச்சு என்ன? இந்த கை கடிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் இனி வருகிற ஒவ்வொரு நிமிடங்களும் அத்விக்கு மிக மிக பொறுமதியானது அமையணும்னு சொல்லி அண்ணா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கு. எப்ப எடுத்த போட்டோ?
உங்களோட அண்ணாண்ட பேர்.
அண்ணாட பிறந்த நாளுக்கு எடுத்த போட்டோ. அண்ணாட பிறந்த நாளுக்கு எடுத்த போட்டோவை அவர் பாருங்க ஞாபகம் வச்சு தம்பியோட பிறந்த நாளுக்கு அதை அப்படி அழகா பிரேம் பண்ணி தந்திருக்கு. இது இது யாரா இருக்கு
சந்தோஷ்.
பாப்போம், சொன்னா சரியான்னு சொல்லி. சரியா? உண்மையில பாருங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பாருங்க, அப்படியே வேர்த்து அவ்வளவு அப்படியே களைச்சு போச்சுன்னு உங்களோட சந்தோஷப்படுத்தணும்டா மன நேரமா அதுல வெயிட் பண்ணி கொண்டு இருந்தது. ஏன்னா அவன் அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. ஓகே, உண்மையில இன்றைய தினம் அந்த அத்விக் அவற்றை எட்டாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்க சொல்லி எங்களை அழைத்திருந்தவர். ஆஹ் இயன்ற வரைக்கும் நாங்கள் எங்களால் இயன்ற வரையிலும் நாங்கள் அந்த பிறந்த தினத்தை இன்னும் சிறப்பாக்கி இருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.
ஆ, நன்றி.